எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்தையும் ஆண்டவர் நமக்கு பல கிருபைகளையும் இரக்கங்களையும் காட்டி நம்மை வழிநடத்தி செல்வாராக. இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அமைதியாய் இருப்பான். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். நீதிமொழிகள் 1:33. ஆண்டவருக்கு பயந்து அவரது சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்கள் விக்கினங்கள் வராதபடி, விக்கினங்கள் என்பது பலவிதமான பிரச்சனைகள் இன்றி நாம் சமாதானமாய் வாழ்வதற்கும் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் வாழ்வதற்கும் ஆண்டவருக்கு செவி கொடுப்பது நமக்கு உதவி செய்யும் என்று இந்த வார்த்தையை ஆண்டவர் இந்த மே மாதத்தின் முதலாம் நாள் என்று நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான் என்று. நாம் அவரது வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம் வாழ்க்கையில் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முதலாவது, நாம் விக்கினங்கள் இல்லாத வாழ்க்கை வாழும்படி செய்வார். நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது விக்கினங்கள் இன்றி, விக்கினம் என்பது பலவிதமான துன்பங்கள், பிரச்சனைகள், அப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வராதபடி நம்மை அமைதலாக ஜீவியம் செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் அவரது வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்கும்போது. இரண்டாவது, ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதலாய் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆபத்திற்கு பயப்படாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதவசனம் சொல்கிறது, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று. ஆம், நமக்கு பலவிதமான ஆபத்துக்கள் நம்மை சுற்றி நெருங்கும் போதும் ஆண்டவருடைய சத்தத்தின் செவி கொடுத்து அதன்படி நடக்கும்போது நாம் அதற்கு பயப்படாமல் அமைதியாக வாழ்வோம் என்று வேதவசனம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது. அது மாத்திரமில்லாமல் அமைதியாய் இருப்பீர்கள், எதை குறித்தும் சஞ்சலப்படாமல் கவலைப்படாமல் பலவிதமான ஆலோசனைகளுக்கு நாம் செவி கொடுக்காமல் சஞ்சலப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, ஒரு அமைதியாய் ஜீவனம் பண்ணுவதற்கு நாம் ஆண்டவரது சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்கும்போது நமது வாழ்க்கையில் ஒரு அமைதியான வாழ்க்கையை ஆண்டவர் கொடுப்பது அதிக நிச்சயம். இந்த புதிய மாதத்திலும் நாம் கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அவரது சத்தத்திற்கு, வசனத்திற்கு நாம் செவி கொடுக்கும்போது விக்கினமின்றி ஒரு பிரச்சனைகளற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வது நிச்சயம். ஆபத்துக்கள் வரும்போதும் அதற்கு பயப்படாமல் தைரியமாய் எதிர்கொள்ளத்தக்கதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த உலகத்தில் அமைதியாய் சமாதானமாய் நாம் ஜீவியம் செய்வதற்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கும்போது நமது வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்றி தருவார். ஜெபம். அன்பின் பிதாவே, உமது வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு கிருபை செய்திருளுமப்பா. இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுத்து நாங்கள் வாழும்போது இந்த மாதத்தில் எங்களுக்கு விக்கினங்களின்றி ஒரு வாழ்க்கை வாழவும், பயமற்ற ஒரு வாழ்க்கை, ஆபத்துக்கள் வரும்போது பயமின்றி வாழ்வதற்கும் அமைதியாய் வாழ்வதற்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் இயேசப்பா. அதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கட்டளை ஆண்டவரே உமக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பது கர்த்தாவே. ஆண்டவரே உமது வார்த்தைகளை கேட்கும்போது, வசனங்களை வாசிக்கும்போது அதற்கு நாங்கள் செவி கொடுப்பதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.